Kanniyakumari மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி 3-வது வார்டுக்கு உட்பட்ட மேல பெருவிளை புனித ஜெபமாலை அன்னை ஆலய வளாகத்தில் வைத்து உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மாநகராட்சி அலுவலர்கள், நகராட்சி நிர்வாகம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மின்சாரத்துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை போன்ற 13 துறை சார்ந்த அலுவலர்கள் முகாமில் இருந்தனர். இதனால் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் கொடுத்தனர்.
ஃபார்ம் நிரப்பணுமா? எதுக்கு? ரேஷன் கார்டுக்கா? வாங்க.
இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தினால நீங்க எந்த மாதிரியான பயன்கள் அடைகிறீங்க?
எங்கள் ஊருக்கு இந்த முகாம் வந்ததுனால நிறைய மக்களுக்கு நல்ல நல்ல பயனடைவு. ஒவ்வொரு காரியத்துக்காகவும் பட்டா எடுக்கனாலும் சரிதான், மற்றபடி இந்த சொத்து காரியங்களுக்கு எந்த விஷயத்துக்கும் முதியோர் தொகை, உதவித்தொகைக்கு இப்படிப்பட்ட எல்லா காரியங்களுக்கும் மக்கள் வெளியில் போய் அலைஞ்சு திரிஞ்சு வரணும். இது அப்படி இல்லாமல் எல்லா காரியங்களும் இங்கே ஒரு இடத்துல வந்து சேர்ந்து எல்லா மக்களும் இதில் பயனடையும்படியாக எங்களுக்கு இருக்குது. இது ரொம்ப பயனுள்ளதாக எங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த திட்டத்தினால மேலும் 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 பலன் பெற்று அடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம்.